ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, தன்வந்த் இங்கே பாரு, தன்வந்த் இங்கே பாரு.
நான் தான் ரித்திகா.
தன்வந்துக்கும் ரித்திகாவுக்கும் பார்த்தீங்கன்னா மாடி மேலே இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பேரும் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் தன்வந்த் உள்ளே போகிறது கொஞ்சம் பயந்துக்கிறான். நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குமா. ஆனா தலை மட்டும் நனைஞ்சா நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, தலை நனைவு வேணாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போடா போடா போ போடா போதும்டா.
செத்துருவேன்
அம்மா வர மாட்டேங்கிறான்.
சரி விட்டுரு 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 விட்டுரு.
நீ வா ரித்திகா. சூர்யா நீ ஒரு பக்கம் ஊது. இதை ஊது, மேலே போய் எல்லாரும் சேர்ந்து தண்ணியில் விளையாடும். தன்வந்த் விளையாடுறதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறதா இருக்கு. ரித்திகா நீ ஒரு பக்கம் ஊது.
நான் அடியில ஊதுறேன்.
அடியில் எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
இங்க இருக்கு.
நானு.
நீ அங்க ஊது.
நான் இது ஊது. மூணு பேரும்
இப்படி மூணு பேர் வாய்
ஏய், என்ன பிள்ள பண்றீங்க?
வேற ஊதிய தன்வந்த் வேற தண்ணியில் விளையாட போலாம்.
வாயில ஊதி என்னைக்கு பிள்ள இப்ப காத்து ஏறுறத?
எங்க மூச்சு காத்து உள்ள அடக்கி தன்வந்த் உயிரையே போகும்.
ஐயோ ஐயோ,
ரித்திகா அங்க கீழே ஒரு அந்த அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்க கூட அந்த காத்தடிக்கிற பம்பு வைக்கிறதுக்கு எதுக்கும் ஒரு ஊதமுள்ள வாய் வலிக்குது. தன்வந்த் வேற அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு ஊங்கிறான்.
சரிப்பா, காத்தடிக்கட்டும்.
என்ன தன்வந்த் இதை கொண்டு வந்து பெரியமாட்டு கொடு. டேய் தன்வந்த் செல்லே தான் பாக்குறோம். தன்வந்த் போலாமா மேல தண்ணியில் விளையாடுறதுக்கு? தண்ணி ஊத்தி விளையாடலாமா? ஊது ஊது ஊது. இந்த மாதிரி ஊதி ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஊது ஊது. அப்புறம் என்ன பண்றது?
ஊதெல்லாம் வேணாம். இந்தாங்க.
இப்ப வந்து ஊது. இப்ப தன்வந்த் ஊதுறான். ஊது. டான்ஸ் ஆடுற ஊத சொன்னா தன்வந்த் தண்ணியில் விளையாடலாம். தன்வந்த் தண்ணியில் விளையாடலாம் வா. ஊது.
ஊது ஊது தம்பி, ஊதுனா போ விளையாட முடியும்.
டான்ஸ் ஆடி ஊது ஊது.
பூ சொல்லு பூ.
இங்க பாரு.
நீ ஊதி கொடுங்க, நான் விளையாடுறேன் அப்படிங்கிறேன்.
ஹே தன்வந்த், உனக்கு தண்ணி வேணுமா வேணாமா விளையாடுறதுக்கு? ரித்திகா நீ வா, நம்ம இதுல போய் தண்ணியில் விளையாடலாம். உனக்கு வேணாம் தானே? தண்ணியில் வேணாது. அவன் ஒரு ஜாலி ஆயிட்டான். என்னடா டான்ஸ் இது, ஜிங்கு சக்கா டான்ஸ்.
இது கொசரக்கா டான்ஸ். டிக் டிக் டிக்ன்ட்டு.
இன்னொருத்தன் அங்க தூங்கிட்டு இருக்கான். சரி மேல சரியான வெயில் அடிக்குது. தன்வந்தும் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறது அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆ.
அதனால சரி இந்த ஸ்விம்மிங் பூல் எடுத்துட்டு போய் மேல நம்ம வந்து வச்சு குளிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிருக்கோம். ஏய் உள்ள வாடா வாடா.
வரமாட்டேன்.
அம்மா பெரியம்மா பூமாடி வேகம் பயம் சொல்லு, ஆ சொல்லிடு. இங்க பாரு, பயமுறுத்து பெரியம்மாவா. ஆ சொல்லு, ஓ அப்படி பண்ணிடு. பண்ணு பெரியம்மா பண்ணு.
பயன்படுத்து, நான் பயந்துக்கிறேன்.
அம்மா இப்படி பண்ணுமா, அங்க பாருடா,
என்ன ஏதோ ஒரு சாமி டான்ஸ் பார்த்து ஆடி காமிச்சிட்டு இருக்கிறேன்.
இங்க பாருடா தண்ணா, இப்படி பண்ணு பெரியம்மாவா. இங்க பாரு. ஏய் அடே அடே இங்க பாருடா தம்பி, இங்க பாருடா,
ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்றா.
இங்க பாருடா தண்ணா.
எவ்வளவு கத்தனாலும் பார்க்க மாட்டா சுருதி.
ஏய்
சுருதி எந்திரி, ஊருக்கு போலாம் எந்திரி. சுருதி வாங்க ஊருக்கு போலாம். சுருதி வாங்க ஊருக்கு போலாம். வாடா வாடா, வரவே மாட்டேங்கிற. தண்ணியில் விளையாடணுமா வேணாமா? போலாமா? சரி பெரியம்மாக்கு ஒரு முத்தம் கொடு. அப்பா களைச்சு போச்சு. முத்தம் கொடு.
முத்தாச்சு பெரியம்மா.
பெரியம்மாக்கு ஒரு முத்தம் கொடு. இந்த பக்கம் இங்க இங்க வா. இங்க பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க. நான் பேச பெரியம்மா எப்படி பேசுவேன் வீடியோல? வீடியோல பேசு. பெரிய பெரியம்மா எப்படி பேசுவேன்? ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு. செல்லு பஸ் சொல்லு. ஏ என்ன பிள்ளை உனக்கு திடீர் திடீர்னு இதாயிருது. அதை எடுத்துட்டு வா
ரித்திகா போய் பொம்மை வாங்கிட்டு கீழே பொம்மை பொம்மை வாங்கிட்டு ஓடு.
கீழே போயிட்டு வா.
பம்பு
இதுல என்ன பண்ணலாம்? தன்வந்த் இதுல என்ன? தன்வந்த் இங்க பாரு. இப்ப நான் தான் விளையாடுறான், இவன் எங்க ஓடிக்கிட்டே இருக்கான்.
இருக்கீங்க.
காத்தடிக்கலாமா? ஆ இந்தா இந்த அடி.
போடா. குடு, நான் அடிக்கிறேன்.
எங்க இந்தா
அட்ரா சுளுக்குன்னு அட்ரா.
இருடா, சுளுக்குன்னு அடிக்கிறா.
ஆமா, சுளுக்குன்னு.
ஃபர்ஸ்ட் கீழே அடிச்சிடலாம். ஏன் கொஞ்சம் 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 அம்மா ரித்திக் தன்வந்திரி கொடுமா, அவன் அடிக்கிட்டான்.
இங்க பாரு
சரி, அடி அடி
அம்மா, காத்தடிமா.
தன்வந்திரி கொடு.
அடி.
அட்ரா தன்வந்த்.
காத்து அக்கா அடிக்க கூடாது, காத்தடிக்கணும்.
ஆ சித்திகா நீ கை எடுத்துக்கோ. தன்வந்த் அடி, இங்க பாரு. இப்படி அடி.
ஆ காத்தடி, அடி அடி, ஆ அடி.
அட்ரா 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 தன்வந்த். ம் உன்னால முடியும் முடியும். மேலே பிடுங்க கூடாதுடா. ஐயோ ஐயோ இப்படி
அம்மா காத்தடிமா.
அடி. ஆ ஆ இப்படி காத்தடிச்சு என்னைக்கு இந்த பலூனே இதுல அடிச்சாதான் விளையாட முடியும். காத்து பாருங்க, பம்பையே தூக்கி தூக்கி இறக்கிட்டு இருக்கான்.
ஐயோ
என்ன சுருதி பயன் பெற்று வச்சிருக்க?
அம்மா இங்க பாரு, இதுல அடிக்கணும். தண்ணா இதுல அடிக்கலாம். ஆ நீ அடி, காத்தடி, அடி,
அடி அடி. ஆ இந்த அந்த மாதிரி காத்தடிச்சு.
அடி. இங்க இங்க விடு. ஆ காத்தடி. நீங்க அடி, இங்க கால் பிடிங்க, இங்க கால் வை.
சரி சரி விடு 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 விடு.
ஏய் இங்க கால் வை.
அவன் அவன் அடிக்கிற காத்தடிக்க பாரு. இங்க பாரு, காத்தடிக்க சொன்னா மே உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறான். இப்ப என்ன தண்ணி இந்த காத்து எங்க போகுது?
அம்மா விரிங்க, கரெக்டாக விரிங்க அதை.
அதுதான்
அப்பதான் ஆகுமா இல்லையான்னு தெரியும்.
அம்மா இருமா, அங்க ஒரு காத்தடிக்கிறாங்க பெரியம்மா.
அங்க ஒருத்தன் இப்பதான் நெண்டிட்டு இருக்கான். ஹாயா ஏ இங்க பாரு, ஆ
ஹாய் சொல்லு. ஹாய்
குருமா
ஹாய்
கொடுத்திக்கா டாடி கொடு.
வணக்கம்
வணக்கம்.
வாங்க.
தலைவர் தலைவர் ஃப்ரீயாக ஃபுல்லாக
தன்வந்த் நீ வா, இங்க உட்காரு, இங்க வா.
அம்மா இங்க பாருடா,
சுருதி நீ கீழே இறங்கி உட்காரு சுருதி, அப்பதான் உட்காருவான்.
இங்க பாருடா, திரும்ப.
சுருதி நீ கீழே இறங்கி உட்காரு சுருதி.
இந்த வர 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 கீழே போலாம், கீழே கீழே.
பட் டிஷ் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாமா?
டிஸ்வந்த் இல்ல பாப்பா, ரிஸ்வந்த்.
டிஷ் வந்து நானும் சொன்னேன். டிஷ் வந்து என்ன எந்திரிக்கல இன்னும்.
தண்ணி இல்ல இப்ப வர மாட்டேங்கிறான்ல, இவன் மட்டும் வரட்டும். அங்க பின்னாடி போடுறதுக்கா
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹலோ.
ஹலோ,
கொப்ப கொப்பவா? இவன் சொல்றது யாருக்குமே புரியாது, அவனுக்கு மட்டும் தான் புரியும்.
ஆமாம்மா.
வாய் வச்சுட்டு கம்முனு இரு. முடியல சரி பண்ணு. அவன் பாரு, அவனுக்காக நம்ம யாருக்கு கெடுத்துட்டு என்னடா பண்ற?
ஏய் வாங்கி வைம்மா, வாங்கி வை.
போதுங்க ஏங்க
ம்.
இன்னும் கொஞ்சம் அடிக்கலாமா?
இதுக்கு முன்னாடி வச்சு இதுல தன்வந்த் தான் விளையாட முடியும் ரித்திகா. விளையாடுறான் அவனே போறாங்க உட்காந்து. ஆ ஸ்டார்ட். தன்வந்த் இங்க பாரு, கொஞ்சம் ஆர்வமா வச்சிடுறா.
தண்ணி ஊத்துறப்ப ஆர்வம் இருக்கும்.
தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் வரும் பாரு அவனுக்கு ஒரு ஆர்வம்.
சுடு தண்ணி தான் இதெல்லாம் ஊத்தணுமா?
இது எதுக்குன்னு அவனுக்கு தெரியல, அதனால விளையாடுறான்.
ஆஹ் என்னன்னே தெரியலையே. தண்ணியில ஒரு தடவை விளையாண்டுனா தூக்கிட்டு போயிட்டு கேட்டுட்டு இருப்பான்ல.
ம்.
இதை நீங்க உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருங்க,
சின்ன தம்பி
வீட்டுக்கு போற வீட்டுக்கு போறப்ப அண்ணா அம்மா வந்து புதுசு எடுத்து தரும்.
கோயில்ல வச்சு விளையாடுங்க.
எடுத்து கொடுத்ததே ஓட்ட பண்ணிட்டு உட்காந்து.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் ப்ளூ ரெடி ஆச்சுன்னா பிங்க் மட்டும்.
அவனை தவிர இந்த விளையாட்டு விளையாடுறது மற்ற குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆர்வமா இருக்கும்.
ம் நானும் ஆர்வம், செம்ம ஆர்வம்
சுருதி நீ ஆனா கொஞ்சம் பெருசா இருந்தா இன்னும் கொஞ்சம் எல்லாருமே சரி. எங்க இன்னும் பெருசாலாம் இருக்கு இல்லைங்க,
இருக்கு.
இருக்கு இருக்கும்.
வெயில் காலத்துல இன்னும் கொஞ்சம் ஆஹ் அந்த மாதிரி ஒண்ணு வாங்கணும்.
இந்த ரோட்ல வச்சிருந்தாங்களா ஒருத்தர்.
தன்னை நீங்க பாடுறா இப்பயாச்சே. டைனிங் டேபிளே விட்டுட்டு வர மாட்டேங்கிறான். ஓகேவா?
வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு சொட்டு. இங்கெல்லாம் இது போகணும், போதும்,
ம்.
ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்விம்மிங் பூல் வந்து ரெடி ஆயிருச்சு.
அவ்வளோதான்.
நம்ம போய் விளையாட ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆனா தண்ணி விட்டு வரக்கூடாது.
ம் தன்வந்த் தான் உட்காருவான்.
தனம் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னு ஓடிடுவான்.
தன்வந்த் போலாமா?
டன்.
ஆ எங்க போலாம்?
டன்
எங்க
மேல
எதுக்கு எனக்கு கஷ்டம் அதான் இந்தா.
எந்திரிங்க போலாம், எந்திரிங்க போலாம். இந்த தன்னை தூக்கு, டேய் தூக்கிட்டு போடா.
இவன் மட்டும் தனியா எல்லாம் சோலோ பர்ஃபார்மன்ஸே பண்றானே.
கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ போங்க.
கொடை எடுங்க ஒரு ஆளு.
ம் தன்வந்த குஞ்சுமணி தூக்குங்க ஒரு ஆளு. கொடப்பர் கதவு பின்னாடி இருக்கு, போய் தூக்கிட்டோம், எடுத்துரும். ஆளை தூக்கிட்டு போலாமாங்க?
ம்.
இவனை எப்படி நம்ம தனியாக விட்டு போறது?
அப்போ அழுவ மாட்டோம், போட்டுட்டு போயிடலாம்.
விட்டுட்டு போனா அழுவ மாட்டான். நான் கர கருன்னு கத்துனா கூட நம்ம காது கேட்காது. நீ தூங்கு சோறு மணி தூங்குமா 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 தூங்குமா. நீ தூங்குடி அழகுடி நீ தங்க முட்டி வச்சோ. என் அழகு எப்படி தூங்குது? நம்ம வந்து அடுத்தது இவனுக்கு குளிக்க வைக்கணும்.
கொடை
ஏய் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கங்க.
ஆ.
வரல வரலன்னு சொல்லி எங்க கிளம்பிட்டேன்? சரி போலாம் போ.
சித்தி அமெரிக்கா போக போகிறாங்க.
அமெரிக்கா பாப்பாங்க சித்தி.
அதுக்கும் போலாம் சாமி ஒரு நாளைக்கு
அச்சோ மச்சோ
ம்
போல.
போலாங்க, வாங்க போலாம். வாங்க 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 வாங்க.
சொல்லு.
நான் போயிட்டு கீழே சரி வேற வெயில் அடிக்குது, பையனை போய் கீழே போட்டு வரலான்னு போனா ட்ரைன்னு முழிச்சுக்கிட்டான். முழிச்சிட்டு பே பே ஊ டூ ஊ. என்ன பிரச்சனை பெரியமாட்ட? என்னம்மா பிரச்சனை? ஜொல்லு எதுக்கு இத்தனை ஜொல்லு வருது இவனுக்கு? எதுக்கு இத்தனை ஜொல்லு வருது? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? ம் அதுக்கு நீ தூங்கலையா?
ஏ தன்மன் வாடா.
தம்பி இந்த பக்கம் வந்து தம்பி இரு பேசுறது. தன்வந்த் தன்வந்தே ஏதாப்புல எனக்கு வருது. விஸ்வந்தே
அம்மா டிஷ் வந்து நம்ம டிஷ்
விஸ்வந்தே படுக்க வச்சுக்க சுத்தி. I think உச்சா போக போறான்னு நினைக்கிறேன். இவனுக்கு வந்து இவன் நாட்டாம, இவனை கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு, இவன் தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளு. கண்ணு கூச்சுடா. வரட்டு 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 வரட்டு.
கண்ணு வேற திறக்க முடியல.
கீழே போயிடலாமா? இல்லைன்னா தூக்கிட்டு
தண்ணி வரத காமி ஷோபி,
அவன் வந்தா நீ வர மாட்டேட்டுக்குது.
தண்ணி வரத காமி.
ஆனா வெயில் அந்த அளவுக்கு அடிக்கல இன்னைக்கு.
தண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. We are so happy.
மேல வெயில் தான்.
ஏன்னா என்ன இப்படிதான் வருது, என்ன பண்றது வேற வழி. இப்போ இப்பதான் இவ்வளோன்னு வந்துருக்கீங்க. பா தன்வன் தெரியல, உன்னால தான்டா. வாடா டேய். நீ தான் ஆர்வமே இல்ல, அதனால தான் இந்த கம்மியா.
செப்பல் கழட்டி விடு, ஃபர்ஸ்ட் நிறையிட்டோம். தன்வந்த் என்னது? தன்வந்த் என்ன?
ஃபுல்லா நனைஞ்சா கூட பரவாயில்லையா?
ஆ
ஏ ஏ ஏ ஏ
நீங்க நினைக்கிறீங்களா?
உன்னை முதல்ல தன்வந்த் உள்ள உட்காரத்து கூடுறானான்னு தெரியல. ஏக
ஆமா யஷ்வந்த் அம்மா, நீங்க அண்ணா கூட போறீங்களா?
இங்க நான் கொடை பிடிச்சிக்கிட்டு இவங்களுக்கு நான் நிக்கிறேன். சுருதி கீழே போய் உட்காரியா?
நானும் போக மாட்டேன்.
இவன் தூங்கிட்டு இருந்தான், இப்ப விளக்குன்னு முழிச்சுக்கிட்டான். அது கண்ணா நூறு தடவை கண்ணு வேற சிமிட்டுறான். சும்மா சும்மா சும்மா. ஊ கொடைக்குள்ள மூணு பேர் நிக்கிறோம். கொடைக்குள்ள யாரு?
யஷ்வந்த்
நான் இன்னைக்கு குளிக்க தான் போறேன்.
ஆ ஒச்சா விட்டுட்டான்.
நான் உச்சா விட்டான அதான் வாய் ஊ ஊ ஊல போட்டிருக்கேன்.
அம்மா ஷாம்பு ஷாம்பு சோப்
இப்ப சிரிப்பான் பாரு. பாத்தீங்கன்னா கொடை இப்படி நிக்க வச்சுட்டு தம்பிக்கு நிழல் கொண்டு வந்துட்டோம். சரி நீ போய் பாரு, நான் தம்பி நான் வச்சுக்கிறேன் கொஞ்சம் மணியா. சின்ன குஞ்சா அழுகி
இந்த நாட்டாமோட தீர்ப்பு இதுதான்.
ரிஷ்வந்தே ரிஷ்வந்த் தங்கம் தங்கம் என்னமா அச்சி அச்சி அழகுடி நீயா என்னமா சிரிப்புதே.
இந்த நாட்டாமை.
சரிம்மா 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 சரிம்மா. இப்ப இந்த தண்ணியில தன்வந்த் மட்டும் தான் உட்கார முடியும்.
ம்.
சோபி நீ ஏன் சோபி பாடுபடுற? நீ கையில மட்டும் விளையாடு.
ஏய், இரு, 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 அது தண்ணி
ரித்திகா வெயிட் பண்ணுமா.
சோபி சோபி சிறுவாணி.
தண்ணி வருது உள்ள போகுது அப்படி.
நான் உள்ள போட்டுமா?
போலாம் போலாம்
ஆமா சிறுவாணி போய் எத்தனை நாள் ஆகுது?
பரவாயில்ல
போலாம், இப்ப கூட போலாம்.
போலாமா? நான் ரெடி.
ஆ இங்க வருங்க. திஷ்வந்துக்கு ஒரு வயசு ஆகட்டும் சிவானி போலான்னுச்சு. சரி இப்ப கூட போலாங்களா? ஓ போலாமா? சரி அப்புறம் ரெடி போலாம். சுருதி திங்கக்கிழமை தானுங்க லீவ் அங்க. ஒரு நாள் பிளான் பண்ணி போலாம். உங்க வீட்டுக்காரர் வர சொல்லிட்டு
எங்க வீட்டுக்காரர் தம்பி கொடுத்துட்டு
அவருக்கு வர சொல்லிட்டு. பாப்பா அம்மாவோட கிளிப்பு பாருங்க கிடக்குது.
ம் தண்ணி தண்ணி
தம்பி தம்பி மேல படுது.
கம்னு ரித்திகா தம்பி மேல படுது.
ஏய் இங்க பாருடா டேய், இது என்ன நீங்க நான் நினைக்கிறேன். ஏய் மழை வருது.
ஆ இப்ப பாரு, ஜில் ஜில் காத்து வருது. ஆ ஜில் ஜில் காத்து வருது.
ஏ ஏப்பெல்லாம் வெயில்ல வந்துட்டு ஜில் ஜில் புல் புல்ன்ட்டு நீ.
ஏசாமியே ஜில் ஜில் காத்து வருது.
ஏய் டன் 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 டன்.
ஆ இறங்கு இறங்கு இறங்கு.
ஏய் இரு இரு. வா வா வா.
ஆஹா ரித்திகா நீ உட்காரு, தம்பி உட்காந்துக்குவான்.
ஏ ரித்திகா குதிக்க கூடாது, நீ உட்காரு ரித்திகா, நீ உட்கார்ந்து மட்டும் விளையாடு.
அவன் விளையாடுறாங்களாமா.
அவ்வளவுதான்.
ஏய்
அமையா
வேண்டாம் ரித்திகா வேண்டாம், நீ நீங்க ரெண்டு பேரும் மட்டும் விளையாடுங்க.
தம்பி துண்டு எடுத்து ஓட்டு. சோபியா துண்டு எடுத்து ஓட்டு.
இவனுக்குன்னு ஒரு நிழல வேற நம்ம ரெடி பண்ணி கொடையை வச்சு வெயிலுக்கு பாத்தீங்கன்னா நாங்க கொடை வச்சு அந்த கொடை கீழே உட்காந்துட்டு இருந்தோம்னா ரோட்டு கடைலாம் இருக்குமா அந்த மாதிரி.
ம்.
ரித்திகமா அப்படி தெளிக்கக்கூடாது, மூக்குல தண்ணி போயிடும்.
இங்க ரித்திகா தண்ணி மொண்டு ஊத்த வேணாம்னு சொல்லு,
தண்ணி மொண்டு ஊத்தாதம்மா.
நீ மட்டும் விளையாடு. பேசிட்டு இருக்கோம்.
ம்.
ஓகே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே குளிச்சுட்டு விளையாண்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸும் மாத்திட்டாங்க. அங்க பாரு தன்வந்த் குளிச்சுட்டேன்னு சொல்லு, குளிச்சுட்டேன்னு சொல்லு, பெரியப்பாட்டு குளிச்சுட்டேன்னு சொல்லு.
இங்க பாரும்மா, இங்க பாரு.
அப்பா
ஆ ஆ குளிச்சிட்டியா? சரி.
போலாமா? தண்ணி ஊத்தி விட்டுலாமாங்க?
ம்.
நான் ரித்திகா எப்படி ஊத்துறது இப்படியா?
ஓ இரு இரு.
அம்மாமா
என்ன?
மறைச்சிடாதீங்க.
என்னங்க நவுறவே மாட்டேங்குது.
சூப்பர். ஐயோ
கழுவிட்டா
ஆ.
இந்த கரெக்டா இந்த கொஞ்சம் சாயங்காலம் டைம்ல வந்தா கரெக்டா இருக்கும். ஆ
ம், இங்கே பாரு, மேலே ஏறிட்டாமா, தண்ணி வருதுன்ட்டு.
எங்க
எனக்கே தண்ணி வருது போங்க.
இவனுக்காக நாங்க வாங்கினா இவன் ரித்திகா விளையாட வச்சுட்டு ரித்திகாக்கு தண்ணி போட்டு போட்டு ஊத்திட்டு இருக்கான்.
ம், உள்ளே இறங்க மாட்டேங்கிறான், பயப்படுறான்.
பயந்துக்கிறான். சிறுவாணிக்கு ஒரு தடவை கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ.
அங்க இறங்கி தான் ஆகணும். ஓகேவா?
ம்.
அதை கொண்டு அப்படியே சோஃபா பண்ணி வச்சிடலாம். ஆ
சோபா வளைச்சு சோபா வளைச்சிடறான், நீ கீழே வை ஒரு சைடில்.
என்ன வா போலாம். தூக்க முடியல பெரியமானல, தூக்கு தூக்குடா. என்ன தூக்கு தூக்கு போலாமா?
ஆ ஆ தலையில் மாட்டி விட்ரு.
ஓடுவோம் பாருப்ப. சரி போலாம் வாங்க.
ம், எனக்கு கொடுங்க.
போலாமா?
எனக்கு
ஓடுறான் பாரு.
ஏய், மெதாப்பா மெதாப்பா மெதாப்பா.
என்ன நில்லு பெரியம்மா வரேன்.
நான் கூட்டிட்டு போறேன்.
சரி வாங்க, வந்த வேலை முடிஞ்சு.